வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த கம்பெனி கட்டடம் வந்துங்க, இந்த காருக்கு அந்த சைடுக்கு பாருங்க, ரைட் சைடில் இந்த கம்பெனி கட்டடம் தானுங்க. மொத்தம் வந்து 13 சென்ட்டுங்க. 13 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் வந்துங்க தார்ஸ் பில்டிங் இருக்குதுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. உள்ளே வந்து நெட்டிங் வந்து ஓடிட்டுருக்குதுங்க, போருங்க, அப்புறம் ஈபி சுற்றி வந்து சைடில் வந்து கேப்போடு வந்துங்க தார்ஸ் பில்டிங். இது 50,000 வாடகை கொடுத்துருக்குறாங்க. இபியும் இருக்குதுங்க. ஃபுல்லாக தார்ஸ் கட்டடங்க, தெளிவாக இருக்குது பில்டிங்கு. இது வந்துங்க கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இது மொத்தம் வந்து 5000 square feet building. Land area வந்து பார்த்துட்டிங்கன்னா 13 சென்ட் வருதுங்க. 13 சென்ட்டுங்க லேண்ட் ஏரியாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பில்டிங் வாங்கிங்க வாடகை கொடுறவங்களுக்காகங்க. சப்போஸ் இல்லைன்னா ஓனாக கம்பெனி தேவைப்படுறவங்களுக்கு இது வந்துங்க நல்ல பர்பஸாக இருக்குங்க. இந்த ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கிழக்குங்க. இந்த கார்னர் இது வந்து கார்னர் சைட்டுங்க. இது வந்து தெற்குங்க. தெற்கு கிழக்கு கார்னருங்க. இது பில்டிங்லாம் வந்துங்க அவ்வளோ பக்காவாக ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 13 சென்ட் லேண்டுங்க. இது எல்லாம் வந்து போஸ்ட் போட்டுங்க, பில்லர் போட்டு மறுபடியும் 2 ஃப்ளோர் கட்டுற அளவுக்குங்க நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லா குவாலிட்டியாகவும் கட்டியிருக்கிறாங்க. வாஸ்துப்படியும் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 50,000 வாடகைக்கு போயிட்டுருக்குதுங்க. மறுபடியும் வாங்கினாலும் கூட கொஞ்சம் வாடகை கொஞ்சம் எச் பண்ணி கூட பண்ணலாம். இதோட முடியுதுங்க பில்டிங்கு. மொத்தம் வந்துங்க 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் 50,000 வாடகை வரக்கூடிய கட்டடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, காலேஜ் ரோடுங்க. சிக்கண்ணா காலேஜ்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. காலேஜ் ரோட்டுக்கிட்டே அமைஞ்சிருக்குதுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.